காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 174. விவாக வயதும் சட்டமும். உபநயனம் மாதிரி பெண்ணின் 7வது வயசில் கல்யாணம் பண்ண வேண்டும், அப்போதுதான் சரணாகதி புத்தி வரும் என்று சொன்னால் இது இந்த காலத்தில் சாத்தியமா, சட்டவிரோதம் அல்லவா என்று கேட்பீர்கள். ராஜாங்கத்தின் சட்டத்தை மீறு என்று சொல்லக்கூடாதுதான், அப்படி சொல்லவில்லை. சட்ட மறுப்பு என்று இப்போது ஆட்சி நடத்துகிறவர்களே ஒரு காலத்தில் பண்ணி காட்டித்தான் இருக்கிறார்கள். சட்டம் என்று யாரோ எழுதினதற்காக எங்கள் சுதந்திரத்தை விடமாட்டோம் என்று அப்போது சொன்னார்கள். அதே மாதிரி ஜெயிலில் போட்டாலும் பரவாயில்லை, பிராணன் போனாலும் பரவாயில்லை, ஆத்மக்ஷேமத்துக்காக ஏற்பட்ட விவாக சம்ஸ்காரத்தை வெறும் லௌகீக விஷயமாக்கி சட்டம் பண்ணினால் ஏற்க முடியாது என்று கிளம்புகிற வேகம் நம் ஜனங்களுக்கு இல்லை. அப்படி இல்லையே என்பது மட்டும்தான் நான் சட்டத்தை மீற வேண்டாம் என்று சொல்வதற்கு காரணம் இல்லை. ஒரு விஷயத்தில் மீறினால் மற்றவற்றிலும் மீறுகிற எண்ணம் உண்டாகி கட்டுப்பாடே போய்விடும். அதனால் தான் சொல்லவில்லை. ஆனாலும் சட்டத்தை மீறாமலே ராஜாங்கத்துக்கு சாஸ்திர அபிப்பிராயத்தை விடாமல் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். ராஜாங்கத்துக்கு மட்டும் இல்லை, ஜனங்களிலும் 100க்கு 90 பேருக்கு மேல் சாஸ்திர அபிப்பிராயத்தை விட்டுவிட்டார்களே, அவர்களுக்கும் பாக்கி இருக்கிற சொல்ப சாஸ்திரஞர்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சட்டத்தை மீறாமலே முன்னேற்றம் எத்தனை நிதானமாக ஏற்பட்டாலும் அதனால் மனம் தளராமல் 100 வருஷம் ஆனாலும் ஆகட்டும், இன்னும் அதிகமானாலும் ஆகட்டும், உன்னதமான இந்த தேசாச்சாரம் மறுபடி பழக்கத்தில் வர பண்ணுவதற்கு நம்மால் ஆனதை சாந்தமான வழியிலேயே செய்வோம் என்று செய்ய வேண்டும். பலனை பார்க்க நாம் இருக்க வேண்டும் என்பதில்லை. 1000 வருஷத்துக்கு அப்புறம்தான் பலன் உண்டாகும் என்றாலும் அதற்கு இப்போதே நம்மாலான விதையை போட்டுவிட வேண்டும். எத்தனத்தை இப்போது ஆரம்பித்தால்தான் என்றைக்கோ ஒரு நாளாவது பலன் கிடைக்கும். பிரயத்தனமே இல்லாவிட்டால் என்றைக்குமே பலன் ஏற்பட முடியாதல்லவா? விதையே போடாவிட்டால் எப்படி மரம் உண்டாகும்? தர்மசாஸ்திரமே பெரிய சட்டம் என்று ராஜாங்கத்தாருக்கும் பொதுஜனங்களுக்கும் புரியும்படியாக ஹிதமான முறையில் வற்புறுத்தி கொண்டே இருக்க வேண்டும்.